சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சூரிச் நகரில் அமைந்துள்ள யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட் ஓட்டுநர் பயிற்சி பள்ளி. அனைத்து விதமான ஓட்டுநர் பயிற்சிகளுக்கும் நாட வேண்டிய ஒரே இடம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். சுவிசேகர் பதிப்பகம் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். ஏ ஒன் முதல் பி டூ வரையிலான டச் மொழி கற்கை நெறிகள் மற்றும் ஆங்கில மொழி கற்கைகள் அனைத்தும் கற்பிக்கப்படும்.
swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தில் அதிகரிக்கும் நாடு கடத்தல் கோரிக்கைகள். சுவிட்சர்லாந்திடம் விடுக்கப்படும் நாடு கடத்தல் கோரிக்கை எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பல நாடுகள் நாடு கடத்தல் தொடர்பிலான கோரிக்கைகளை சமர்ப்பித்து உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டில் மொத்தமாக நானூற்று முப்பது நாடு கடத்தல் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. வெளிநாடுகளின் கோரிக்கைக்கு அமைவாக கடந்த ஆண்டில் சுமார் முப்பதாயிரம் தேடுதல்கள் சுவிட்சர்லாந்தில் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேபோன்று சுவிட்சர்லாந்து அரசாங்கம் சுமார் இருநூறு தேடுதல் கோரிக்கைகளை வெளிநாடுகளிடம் சமர்ப்பித்துள்ளது. நாற்பத்தெட்டு கைதிகள் நாடு கடத்தப்பட்டதாகவும் பன்னிரண்டு கைதிகள் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சிறுவர் துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்ட ஈக்வேடோர் பிரஜை ஒருவரை சுவிட்சர்லாந்து அதிகாரிகள் வாட் கண்டோனில் வைத்து கைது செய்து கடந்த அக்டோபர் மாதம் நாடு கடத்தியிருந்தனர். விமான நிலையத்தில் குறித்த நபரை ஈக்வேடோர் அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் யூரோவிஷன் பாடல் போட்டி சுவிஸில். ஐரோப்பாவில் நடைபெறும் பிரமாண்டமான பாடல் போட்டி நிகழ்ச்சிகளில் ஒன்றான யூரோவிஷன் போட்டி சுவிட்சர்லாந்தில் நடத்தப்பட உள்ளது. எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு இந்த போட்டி சுவிட்சர்லாந்தில் நடத்தப்பட உள்ளது. குறித்த போட்டியை நாட்டின் எந்த நகரில் நடத்துவது என்பது தொடர்பில் இன்னமும் தீர்மானிக்கப்படவில்லை. போட்டியை நடத்துவதற்கு ஆர்வமுள்ள நகரங்கள் இதற்காக விண்ணப்பம் செய்ய முடியும் என சுவிஸ் ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. இந்த போட்டி ஏற்பாடு தொடர்பான விண்ணப்பங்கள் வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எதிர்வரும் ஜூன் மாத இறுதி வரையில் போட்டி நடத்துவது தொடர்பில் விண்ணப்பம் செய்ய முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இம்முறை நடைபெற்ற பாடல் போட்டியில் சுவிட்சர்லாந்து வெற்றியீட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சுவிஸில் உடல் எடை கூடியோர் எண்ணிக்கை உயர்வு.
சுவிட்சர்லாந்தில் உடல் எடை கூடியோர் எண்ணிக்கையில் அதிகரிப்பு பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த இரண்டு தசாப்த காலப்பகுதியில் உடல் எடை கூடியவர்களின் எண்ணிக்கை இரண்டு மடங்காக அதிகரித்துள்ளது. நாட்டில் உடல் எடை அதிகரிப்பிற்கு உள்ளானவர்கள் எண்ணிக்கை பன்னிரண்டு வீதமாக பதிவாகியுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டில் இந்த எண்ணிக்கை ஐந்து வீதமாக காணப்பட்டது. ஐம்பத்தைந்து முதல் எழுபத்தி நான்கு வயது வரையிலானவர்களே அதிக உடல் எடை அதிகரிப்புக்கு உள்ளாவதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுவிஸ் பிறந்தவர்களை விடவும் வெளிநாடுகளில் பிறந்து சுவிஸில் வாழ்பவர்கள் உடற்பருமன் அதிகரிப்பினால் கூடுதலாக பாதிக்கப்படுகின்றனர் என தெரிவிக்கப்படுகின்றது. சுவிட்சர்லாந்தில் உடல் எடையை குறைப்பதற்காக பிரதானமாக ஆர்லிஸ்டாட் மற்றும் லிரிக்ளூடைடு ஆகிய மருந்துகள் பயன்படுத்தப்படுகின்றன. மருத்துவர்களின் பரிந்துரைக்கு அமைய இந்த மருந்து வகையை பயன்படுத்த முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் சீஸ் தயாரிப்பு நிறுவன உரிமையாளருக்கு சிறை. சுவிட்சர்லாந்தில் சீஸ் தயாரிப்பு நிறுவனம் ஒன்றின் சீஸை சாப்பிட்டவர்களில் பத்து பேர் உயிரிழந்தார்கள். அது தொடர்பாக நீண்ட நாட்களாக நடந்து வந்த வழக்கில் தற்போது அந்த சீஸ் தயாரிப்பு நிறுவனத்தின் உரிமையாளருக்கு சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் ஒன்று தீர்ப்பளித்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு வரை சீஸ் சாப்பிட்ட முப்பத்தி நான்கு பேருக்கு லிஸ்டீரியா என்னும் நோய்க்கிருமி பாதிப்பு ஏற்பட்டது. பத்து பேர் உயிரிழந்தார்கள். இந்த விடயம் தொடர்பாக நீண்ட விசாரணை நடந்து வந்த நிலையில் அந்த சீஸ் கசேரே போஜல் என்னும் நிறுவனத்தின் தயாரிப்பு என்பது உறுதி செய்யப்பட்டது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு அந்நிறுவனம் நிரந்தரமாக மூடப்பட்டது. இந்த விடயம் தொடர்பான விசாரணை இந்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் நிறைவு பெற்றது. சீஸ் தயாரிப்பு நிறுவன உரிமையாளர் மீது கவனக்குறைவு காரணமாக உயிரிழப்பு மற்றும் உடல் நல பாதிப்பை ஏற்படுத்துதல், உணவுச் சட்டத்தை மீறுதல் முதலான குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டன. இந்நிலையில் சுவைஸ் மாவட்ட நீதிமன்றம் ஒன்று அந்த சீஸ் தயாரிப்பு நிறுவன உரிமையாளருக்கு இருபத்தி நான்கு மாதங்கள் சிறை தண்டனையும் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்துள்ளது. என்றாலும் அவர் உடனடியாக சிறைக்குச் செல்ல தேவையில்லை. மீண்டும் அவர் குற்றமிழைப்பாரானால் அவர் சிறை செல்ல நேரிடும் என நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. சுவிட்சர்லாந்து நாட்டின் எல்லைகளை கடுமையாக்கும் அரசு. ஜெர்மனியில் நடந்த ஐரோப்பிய கால்பந்து சாம்பியன்ஷிப் மற்றும் பிரான்சில் கோடைக்கால ஒலிம்பிக் போட்டிகளின் போது அதிகரித்த பயங்கரவாத அச்சுறுத்தல் காரணமாக சுவிட்சர்லாந்து தனது எல்லைகளில் தற்காலிகமாக கட்டுப்பாடுகளை அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
இஸ்லாமிய குழுவின் பயங்கரவாத அச்சுறுத்தல்களை மேற்கோள் காட்டி பெடரல் கவுன்சில் ஜூன் முதலாம் தேதி முதல் செப்டம்பர் எட்டாம் தேதி வரை இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பாராலிம்பிக் போட்டிகள் முடியும் வரை சுவிஸ் எல்லைகளில் கட்டுப்பாட்டை வலுப்படுத்த முடிவு செய்துள்ளது. எனவே நீங்கள் ஷெங்கன் மண்டலத்திலிருந்து சுவிட்சர்லாந்திற்குள் நுழைந்தாலும் உங்கள் கடவுச்சீட்டை காண்பிக்குமாறும் உங்கள் வருகையின் நோக்கம் குறித்தும் வினவப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் மருந்து நிறுவனம் ஒன்று எடுத்த அதிரடி முடிவு. சுவிட்சர்லாந்தில் இயங்கி வரும் ஜப்பானிய மருந்து நிறுவனமான டகேடா தனது ஆப்ஃபிகன் கிளையில் நூற்று இருபது வேலைகளை குறைப்பதாக அறிவித்துள்ளது. இது தொடர்பான சட்டரீதியான கலந்தாய்வு தற்போது நடைபெற்று வருகிறது. டேகேடாவின் செய்தித் தொடர்பாளர் கீஸ்டோன் செய்திச் சேவைக்கு குறித்த தகவலை உறுதிப்படுத்தினார். ஆப்ஃபிகன் கிளையில் உள்ள சுமார் ஆயிரத்து இருநூறு ஊழியர்களுக்கு இந்த திட்டங்களை பற்றி டகேடா தெரிவித்துள்ளதாக செய்தித் தொடர்பாளர் மேலும் குறிப்பிட்டார். ஊழியர்களின் பிரதிநிதிகளுடன் கலந்தாய்வு தற்போது நடைபெற்று வருகிறது. ஜூன் இரண்டாம் பாதியில் இந்நடவடிக்கையை முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. குறித்த மருந்து நிறுவனம் மருந்துகளை உருவாக்கி உற்பத்தி செய்வதோடு எழுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான பணியாளர்களை பணியமர்த்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் சுடச்சுட சுவிட்சர்லாந்தின் பிராந்திய செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் அறிந்து கொள்ள எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள்.